இந்த கல்வியாண்டின் ஆண்டு விழா, அது மட்டுமல்லாது இப்பள்ளியினுடைய ஆண்டு விழா ஏறக்குறைய நூற்று இருபத்தி ஓரு ஆண்டுகள் பழமையான இந்த பள்ளியினுடைய ஆண்டு விழா. அது மட்டுமல்ல, இந்த வருகின்ற கல்வி ஆண்டிற்கான மாணவர் சேர்க்கைக்கான விழாவும் கூட இதை நாம் இந்த நாளிலே கொண்டாட இருக்கின்றோம். நிகழ்ச்சிக்கு ஆரம்பமாக நிகழ்ச்சிக்கு ஆரம்பமாக நாம் யாவரும் எழுந்து நின்று எழுந்து நின்று எழுந்து நின்று எழுந்துக்கணும். தமிழ் தாய் வாழ்த்து பாடலை நாம் பாடலாம். தந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்ணமிதில் தேக்கணமும் அதிசிறந்த திராவிடன திருநாடும் தக்க சிறு பிறை முதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இந்த முறை. அலுவலர் ஐயா அவர்கள் வந்திருக்கின்றார்கள். நம்ம பள்ளிகளுக்கெல்லாம் அவர் அவர்தான் ஏஇஓ முன்னாடி சொல்லுவோம், இப்ப பிஇஓ அப்படின்னு சொல்றோம். சார் நம்ம மத்தியில வந்திருப்பது மிகவும் மகிழ்ச்சி. இந்த நாளிலும் அவர் நேரம் இல்ல, பலவிதமான வேலையின் மத்தியிலும் கூட ஒரு கால் மணி நேரம் தான் இருப்பேன் டீச்சர் அப்படின்னு சொன்னாங்க. சரி, நீங்க வந்து தலையை மட்டும் காட்டிட்டு போயிடுங்க அப்படின்னு கூப்பிட்டு இருந்தேன். நம்ம மத்தியில வந்திருக்கின்ற ஐயா அவர்களை எங்களுடைய பள்ளியின் சார்பாக நாங்கள் வருக வருக என்று நாங்கள் வரவேற்கின்றோம். அறுபத்தி ரெண்டாவது வார்டு கவுன்சிலர் ஐயா சாலமன் ஐயா நம் மத்தியில வந்திருக்கின்றார்கள். அவர்களை நாம் பள்ளியின் சார்பாக நாங்கள் வரவேற்கின்றோம். குறிப்பாக இந்த பள்ளி கட்டிடம் கட்டப்பட இருக்கிறது. ஆயராக இருக்கின்றார்கள். ஆயர் அவர்கள் வேலையின் நிமித்தமாக அவர்களை அனுப்பி வைத்திருக்கின்றார்கள். அவர்களையும் பல்விதமான நேரங்கள் வேலைகளின் மத்தியிலும் கூட பர்ஷோகத்திலிருந்து வந்தாங்கன்னு நாங்க செக்ஷன் ஐயா சொன்னாங்க. அதனால எங்க பள்ளி பிள்ளைகளை பார்க்கவும் எங்களை பார்க்கவும் பாராட்டவும் வந்திருக்கின்ற அம்மா அவர்களை எங்களுடைய பள்ளியின் சார்பாக வருக வருக என்று நாங்கள் வரவேற்கின்றோம்.
கொண்டார்கள். ஜீவிதம் ட்ரஸ்ட் மூலமாக திருமதி மேரி மெட்டில்டா அவர்கள் மதிய உணவு வழங்கி சிறப்பித்தனர். ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி பள்ளியின் குடியரசு தினம் பள்ளியில் குடியரசு தினம் கொடியேற்றி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. கவுன்சிலர் அவர்களும் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து முக்கியமா வந்து உங்களுக்கு வந்து ஒரு மீட்டிங் இருக்கு. சரி, நான் கண்டிப்பா வரணும்னு சொல்லி நினைச்சேன். ஏன்னா நேத்து ஸ்கூல் விசிட் வந்தேன். வரும்போது டீச்சர் சொல்லல, நானே கேட்டேன் பில்டிங் இருக்குது ஏதாவது ஏற்பாடு பண்ணக்கூடாதுன்னு சொல்லும்போது அவங்க என்ன பண்ணாங்க, கவுன்சிலர் சார் இந்த மாதிரி சொல்லியிருக்கான்னு சொன்னாங்க. சரி, கவுன்சிலர் பாக்குறன்றதுக்காக தான் நான் பண்ணேன். கண்டிப்பா வந்து பொதுவாகவே வந்து அரசுல வந்து இப்போ வந்து காலை உணவு திட்டம் வந்து செயல்படுத்துறாங்க இல்லையா? அதை இப்ப எய்டட் ஸ்கூலுக்கு என்ன பண்றாங்க, விரிவுபடுத்திருக்காங்க. அதாவது ஃபர்ஸ்ட் வந்து நகராட்சி ஸ்கூல் மட்டும் ஃபர்ஸ்ட் பண்ணாங்க.
இது வந்து இதோட நாலாவது வாட்டி சொல்லிட்டேன் போல கட்டி தரேன்ட்டு. இந்த வாட்டி கட்டுறதுக்கு எல்லாமே ஏற்பாடு பண்ணிட்டோம். ஆனா வந்து இந்த எலெக்ஷன்னால அதை ஆரம்பிக்க முடியல. இந்த எலெக்ஷன் முடிஞ்சதும் கண்டிப்பா ஆரம்பிச்சிருவாங்க. ஆரம்பிச்சு நீங்க வந்து பசங்க வந்து இப்போ கம்மியாகுதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வர காலத்துல வந்து இப்போ இப்போ காலையில காலை உணவு கொடுத்துறாங்க, மதிய உணவு கொடுத்துறாங்க. இப்ப நீங்க பசங்க வந்து நீங்க எல்லா பசங்க வந்து ஸ்கூலுக்கு அனுப்ப வேண்டியது தான். பசங்க இங்க அனுப்பிச்சீங்கன்னா நீங்க அதோட நீங்க ஈவினிங் தான் சாயந்தரம் தான் பசங்க இட்டுன்னு போயிட்டு வீட்டுக்கு நீங்க வேண்டியதை கொடுக்குறாங்க. பள்ளியில எல்லாமே கிடைக்கிறதுனால அது இனிமே கண்டிப்பா பெற்றோர்கள் வந்து இங்க சேர்க்கறதுக்கு வந்து விரும்புவாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
நான் என்ன ஓல்டு ஸ்டூடெண்ட் தானே சொன்னேன்.
School. The name of my school is C S Primary School, Nehru Street, Alandur. There are five classes in my school. There are seventy students studying our school. ஒருமைக்கண் தன் கற்ற கல்வி ஒருவர்க்கு எழுமையும் ஏமாப்புறத்து என்ற திருக்குறளுக்கு ஏற்ப ஏழு பிறப்பிலும் உதவும் தன்மை உடைய கல்வியை
Social responsibility. I will keep my world green. I will keep my surrounding clean. I will put the garbage in the trash.
முருங்கைக்கீரை, பருப்பு கீரைமா, பருப்பு கீரை வாங்கம்மா. கிழங்கையா? ஐயா, என் பொண்ணுக்கு வயிறு வலி ஐயா, ஹாஸ்பிட்டலுக்கு போகணும் ஐயா, என்ன ஆட்டோ கொடுத்துருவாங்க ஐயா. இதுக்கெல்லாம் ஹாஸ்பிட்டல்ல இந்த பச்சை கீரை இருக்கு, அதை அரைச்சு கொடுத்தா போதும். சரி தாங்க ஐயா. மரத்துக்காரில் கொஞ்ச நேரம் படுத்து தூங்கலாமா? என்ன சாமி முடிவே இல்லை. ஏ பொண்ணு, ஒரு மரம் இருந்துச்சுல, அந்த மரம் எங்க போச்சு? வாட் மரம்? வாட் மரம்? தம்பி, இங்க ஒரு மரம் இருந்துச்சுல, அந்த மரம் எங்க போச்சு? மரமே தெரியாது, பட் பத்தியே தெரியும். ஐயா, எல்லாரும் மரம் வளர்க்கலாமா?
அருமையான கவுன்சிலர் ஐயா அவர்களுக்கும் தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள், பெற்றோர், பிள்ளைகள் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாளிலே உங்க ஆண்டு விழாவிலே உங்களோடு கூட இருப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். நான் அதிக நேரம் பேச போவதில்லை.
இந்த காலை இந்த சிறப்பான இந்த விழாவுக்கு நமக்கு மரியாதைக்கும் அன்புக்கும் பாத்திரமாயிருக்கிற நம்முடைய ஆயிரம் அவர்கள் இங்கே வந்திருப்பது நமக்கு மிகுந்த சிறப்பு.
ராஜ மாதாண்ட பாண்டிய குலத்திலக மாமன்னன் நெடுஞ்செழியன் வருகிறார், வருகிறார், வருகிறார். அனைவருக்கும் உண்மையை உணர்த்துகிறேன். கோபுரம் தேவை அந்த பார்த்தாயா முத்துக்கள். அடுத்த ஒரு சிலம்பு.
ஆ, மாணிக்கற்கள் மாணிக்க கற்கள் அல்ல மன்னா, என் கணவனின் ரத்த துளிகள்.
ஏய்.
நீதி தவறாதவன் என்று உண்மை கூறிக்கொள்ளும் மன்னனே, ஒரு தவறும் செய்யாத என் கணவனை கொன்றது உன் அறநெறிக்கு இழுக்கு.
ஆ, தவறுத்து விட்டேனே, பிற சொல் கேட்டு பெரும்பிழை செய்தேனே. யானோ அரசன், யானோ யானே கள்வன், என் குலத்திலும் யார செய்த பழி சொல்லுக்கு ஆளாகிட்டேனே. கண்ணகி, உன் கணவன் கள்வன் அல்ல, கள்வன் அல்ல. ஆராயாமல் அவசரத்தில் அவனை கொன்றுவர்கள் என்று ஆணையிட்டேனே. நானே கள்வன், நானே கள்வன். தமிழே, தாயகமே, என் தாயே, என்னை மன்னித்து விடம்மா, என்னை மன்னித்து விடு.
நீதி தவறிய உனக்கு செங்கல் எதற்கு?
தேவையில்லை,
மணிமுடிதான் எதற்கு?
தேவையில்லை.
காலமெல்லாம் மர வைத்த காவலனே, என் காவலனே, என் கண்ணில் இந்த மணவாளனே துடிக்க துடிக்க கொன்றுவிட்ட பாவி, அழு, நன்றாக அழு.
இனிமேல் நான் உயிரோடு தகுமா? என் வாழ்நாள் இன்றோடு முடிவதாகும்.
அரசே, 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 நீதி தவறியதால் வளர்ந்த செங்கோலை உங்கள் உயிர் கொடுத்து நிமித்தி விட்டீர்கள். என் ஆயுளும் உங்களுடனே முடியட்டும். அழியட்டும், வாழியட்டும், எல்லாம் அழியட்டும், அழியட்டும், தீ பரவட்டும், அழியட்டும், வாழியட்டும், எல்லாம் அழியட்டும், அழியட்டும், தீ பரவட்டும், அழியட்டும், வாழியட்டும், எல்லாம் அழியட்டும், அழியட்டும், தீ பரவட்டும். என் நெஞ்சை மூண்ட நெருப்பே, நீ தவறி குரல் ஏழுடைமை நீங்காமல் வேண்டி பொறையுடைமை.
நாங்க அஹ்,
எங்களுடைய பள்ளியிலே ஐந்தாம் வகுப்பு படித்து முடி முடிக்கின்ற அருமையான பிள்ளைகள் ஒவ்வொருவரும் இந்த கரத்துல கொடுக்கிறோம். ஆண்டவரே, நீர் இவர்களுக்கு கொடுத்திருக்கிற ஞானத்துக்காக, தாலந்துகளுக்காக நன்றி.
நம் தாத்தா காந்தி மாமா.
சிஎஸ்ஐ பள்ளி நூறு ஆண்டுகளுக்கு மேலாக இயங்கி வருகிறது. இந்த பள்ளியில் படித்த மாணவர்கள் அனைவரும் இன்று வரை பெரிய பதவியிலும் பெரிய பொறுப்புகளிலும் இருந்து வருகிறார்கள். இப்போது படித்து இங்கு சென்ற மாணவர்களும் இன்றைய மாணவர்கள் நாளைய தலைவர்களாகவும் இருக்கலாம், இல்லை பெரிய டாக்டர்களோ இன்ஜினியரோ நல்ல பதவியில் வரலாம். அவர்களுடைய இந்த முன் படிப்பின் இந்த படிப்பு அவர்களுக்கு இந்த பள்ளியின் மூலம் படித்தவர்களுக்கு மீண்டும் இன்னும் நல்ல இந்த வாழ்த்துக்களை எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த நாளிலும் கூட எங்களுடைய சிஎஸ்ஐ பிரைமரி ஸ்கூல்ல இருந்து அருமையான இந்த ஒன்பது பிள்ளைகள் ஐந்தாம் வகுப்பு முடித்துவிட்டு செல்ல இருக்கிறார்கள். இவர்களை பள்ளியின் சார்பாக நாங்கள் வாழ்த்துகிறோம். இந்த பள்ளி.